ஆ
இனி பிள்ளை பிள்ளையும் இப்போ பிறந்து கிளினிக் போட்டிருக்காங்க, நிற காணாது.
ஆ ஓ
ஆட்டில் ஏதோ சத்தம் கேட்குன்னு சொல்லி சாப்பாடு தான் இந்த இல்லை. நீ கிளாஸ் போகிறனால இந்த விடியல கிளாஸ் போகிறாரு, சாப்பாடுக்கு இல்லை. ஏன்னா நேற்று இவர் வேலை இல்லை.
ஆ
அப்போ
டியூஷனுக்கு போகிறதா?
இல்லை, இங்கே அனுப்ப இல்லை, அனுப்ப பத்து நாளைக்கு ஒருக்கா ஆயிரம் ரூபா கேட்குறாங்க.
போகிற இல்லையா? டியூஷன் காசுகள் பிரச்சனைன்றதால அனுப்புகிறேன் அப்படி. ஆ வீடு கதவுகள் ஒன்றும் இல்லை என்ன? இதுக்கு லைட்டும் இல்லையாகும். ஆமாம், என்னடா மூச்சு அடைக்குது எனக்கு. தம்பி கட்டிக்காரனாமன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். ஆறாம் ஆண்டு படிக்கிறார். ஸ்காலர்ஷிப் இப்போ போன வருஷமா முடிஞ்சது. ஸ்காலர்ஷிப் நல்ல மார்க்ஸ் ஆமாண்டு கேள்விப்பட்டேன். என்ன மார்க்ஸ்? சோயா மீட் கறியா? பார்க்கட்டா?
போய் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. இவர் வேலைக்கு போனால் மட்டும்தான் கஷ்டம், இல்லைன்னா சாப்பிட சாமான் கூட இருக்காது.
ஆ
அரசாங்கத்தில் முத்திரையும் சமுத்தியும் ஒன்றுமே எங்களுக்கு இல்லை.
ரெண்டு மாதம் மட்டும் சொன்னீங்களே என்ன?
ஓ, ரெண்டு மாதம் நிதர்சியா.
என்ன பேர் ஆளுக்கு? மோத்த காட்டுவோம் ஆளை.
ம்
சா நல்ல க்யூட்டாக இருக்கிறாதா?
ம்
என்ன உதவி கிடைக்குமென்னு நினைக்கிறீங்களா? பார்த்து கொண்டிருக்கிற மாமாக்கள், மாமியாக்கள், அண்டியாக்கள், அக்காக்கள் உதவி செய்யணும்னு நம்புறீங்களா? அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நல்ல சத்தமாக கதைங்கோ.
ம்
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம் நல்லா.
நல்லா இருக்கிறீங்களா?
ஓ,
ஓகே. என்ன பேர் அக்கா உங்களுக்கு?
என் பேர் விமலேஸ்வரி.
இல்லை சரி. எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு முப்பத்தஞ்சு.
ஆ மூன்று பிள்ளைகள்னு சொன்னீங்களா என்ன?
ஓ ஓ மூன்று பிள்ளைகள் எனக்கு.
ஆ இவே ரெண்டு பேரும் தானே?
ஓ, அது பக்கத்தில் வாங்குறேன், சாப்பிடக்கூடாது.
வாங்க உன் பக்கத்தில், அம்மா பக்கத்தில் வாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஸ்கூலால் வந்து நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஓ. ஆறு.
ஆறாம் ஆண்டா?
ஓ.
தங்கச்சி ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டு.
சரி ஓகே. அம்மாவோட காய்ச்சிட்டு உங்களோட காய்ப்பும் பக்கத்தில் நிற்கணுமா? ஓகே அக்கா. ஓகே, உங்களோட ஹஸ்பண்ட் என்ன செய்கிறார்?
அவர் கூலி வேலை செய்கிறாரு.
கூலி வேலையா? ஆ
இருந்தவங்க தான் வேலை கிடைச்சா வேலைக்கு போவார், இல்லைன்னா வீட்டை தான் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ அவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு மூளை வருத்தம், அதனால் வேலை செய்யவே இயலாது. இது மழை நேரம் மட்டும்தான் வேலைக்கு போவார். அவருக்கு முப்பத்தி அஞ்சு வயசு தான். ஓ, தொடர்ச்சியாக வேலை செய்ய இயலாது.
முப்பத்தஞ்சு வயசு. தொடர்ச்சியாக அவருக்கு வேலை இல்லை அப்படியா? ஆ கூலி வேலைக்கு போனால் நம்மளை என்ன மாதிரி சம்பளங்கள் எவ்வளோ கொடுக்குறவங்க?
சம்பளம் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் கிடைக்கும்.
ஆ
அதை கொண்டாந்தா மூணு பிள்ளைகளும் படி ரெண்டு பிள்ளைகளும் படிக்க வைக்கணும். இப்போ ஒன்று பிறந்திருக்கு.
அப்படியா? இவா இப்போ கடைசியாக இருந்தோம் என்ன?
ஓ ஓ ரெண்டு மாதம்.
எத்தனை ரெண்டு மாதம் மட்டும் சொன்னீங்களே என்ன? என்ன பேர் ஆளுக்கு?
நிதர்சியா.
மோத்த காட்டுவோம் ஆளை.
ம்
சா நல்ல க்யூட்டாக இருக்கிறாதா?
ம்
ஹலோ. <laughs> சரி, ஓகே. நிதர்சிகாவா பேர்?
ஓ
ஆ, நல்ல பேர், நல்ல பேர். சரி, ஓகே. என்னென்றால் அவ வீட்டில் என்னக்கா உங்களுக்கு கஷ்ட நிலைமைகள் பிரச்சனைகள்னு சொல்லியிருந்தீங்க. என்ன பிரச்சனை வீட்டில் உங்களுக்கு?
எங்களுக்கு தற்போது சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. இவர் வேலைக்கு போனால் மட்டும்தான் கஷ்டம். இல்லைன்னா சாப்பிட சாமான் கூட இருக்காது.
ஆ.
அரசாங்கத்தில் முத்திரையும் சமுத்தியும் ஒன்றுமே எங்களுக்கு இல்லை.
அப்படியே.
இருந்தவங்க தான் வேலை கிடைக்கும் சாப்பிடுவார். இப்போ இந்த வீடும் இல்லை.
ஆ.
அம்மா அப்பா இல்லாதனால இந்த வீடு தங்கச்சியோட வீட்டில் தான் இருக்கிறோம்.
ஆ.
இப்போ அவள் கல்யாணம், அவாவுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாச்சு. இப்போ கல்யாணம் கட்டுனா எனக்கு வீடு இல்லை.
ஆ, அவாக்குரிய வீடு தான் இது.
ஓ அவட வீட்டில் காலி அரை ஏக்கர் காணி அப்பா கடை, அதில் எனக்கு கால் ஏக்கர் அவள் கால் ஏக்கர் பிரித்து தந்துருக்கு.
காணி உங்களுக்கு இந்த காணி? காணி அங்கே பக்கத்துலையா இருக்குது?
ஓ இதுக்குள்ளேயே இருக்குது காணி.
ஆ, இதுக்குள்ளேயே உங்களுக்கு கால் ஏக்கர் பிரித்து தந்திருக்கு.
ஓ ஓ
ஆனால் உங்களுக்கு ரெண்டு சொந்தமாக ஒரு வீடு இல்லை.
சொந்தமாக வீடு தான் இல்லை.
வீடு இல்லைன்னு.
வீடு ஒன்றுமே இல்லை. வீடு காணி மட்டும்தான் இருக்குது, வெறும் காணி மட்டும்.
ஆ.
இப்போ தண்ணி தந்திருக்கனால தண்ணி இருக்குது.
அப்படி.
ஓ
ஓகே. அப்போ இந்த இப்போ அவாக்கும் கல்யாணம் நடந்தால் இப்போ இந்த வீட்டிலேருந்து நீங்கள் எழும்ப வேண்டி வரும்.
ஓ நான் எலும்பு மூன்று பேர்த்தையும் தூக்கி தூக்கிட்டு
ஆ. அப்போ என்ன இப்போ நீங்கள் அடுத்த இடம் மூன்று பிள்ளைகளோட இப்போ கை குழந்தை வேறு இப்போ இங்கே போயிருக்கிறேன்னு சொல்லி அதை ஒன்றும் முடிவெடுக்க இல்லையா?
இல்லை. எங்கள் வீடு கட்டணும்னா வீடு கட்டுறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது.
ஆ.
அதனால தான் அப்படியே இருக்கும்.
ஆ. அப்போ என்ன மத்தியானம் சமைச்ச நீங்கள்?
மத்தியானம் சோறும் சோயா கறி.
சோயா மீட் கறியா?
ஓ
ஆ, நீங்கள்லாம் சமையலும்.
ஓ
ஆ. அப்போ இவர் என்ன இப்போ மத்தியானம் சாப்பிட வந்துட்டு போயிட்டேரோ இல்லாட்டி இனித்தான் வருவாரோ?
இல்லை, இதுதான் வருவார்.
இனித்தான் வருவார். ஆ.
அவர் சில நேரம் வர மாட்டார். ஏன்னா பிள்ளைய வச்சுட்டு சமைக்க கஷ்டம் தானே. வீட்டுக்குள்ளே வைக்க வச்சிருக்கல, அதனால வர மாட்டார்.
ஆமாம் ஆமாம்.
பின்னேரம் தான் வருவார்.
இந்த வீட்டுக்குள்ளே இந்த பிஞ்சு குழந்தைய வச்சிருக்கிறேன்டா சிட்டியான கஷ்டம் என்ன?
ஓ வெக்க வேக்கூர் போட்டு கற்று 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 அதோட பூச்சி வட்டையில வந்துடும் வீட்டுக்குள்ளே.
ஆ.
வீட்டுக்குள்ளே எல்லாம் உடைஞ்சு போய் தானே இருக்குது.
வீ
வெளியால் மட்டும்தான் கொஞ்சம் பார்வைக்கு படியாக இருக்குது.
வீட்டோருக்குள்ளுக்க பார்ப்போமா?
ஓ
வாங்க, அம்மா வழியில் நிற்கட்டும், நீங்கள் ஒரு ஆள் தம்பி வாங்க, கூட்டிகிட்டு போங்க என்ன.
லைட்டை போட்டு ஒரு வீட்டுக்கு லைட் இல்லை.
ஆ. எல்லாம் மண் சுவர் என்ன?
ஓ எல்லாம் மண் தான்.
இதான் தம்பி ஆகிற வீடு.
ஓ.
என்னடா அவ்வளோ வெக்கையாக இருக்கு என்ன? சரியான ஃபுல்லாக தகரம் தானே, சரியான வெக்கையாக இருக்குது.
ஓ போட்டேன்.
வாங்க, மற்ற உங்களோட குசினியை காட்டுங்க.
அந்த அந்த
எது? ஆ. கதவும் என்ன தகர கதவா?
ஓ.
தகரத்துக்கு வேட்டியால் போட்டிருக்கிறீங்களா என்ன கதவு? அதான் உங்கள் கிச்சன் சாமான்கள்.
ஓ.
சோயா மீட் கறியா பார்க்கட்டா?
ஓ.
ஆ, சோயா மீட் ரெண்டா பைத்தங்காய் கறியா கிடக்கு.
இரவு வச்சது போல. ஓ.
ம், சரி வாங்க. இஞ்சால என்ன?
கதவு மட்டும் இருக்குது.
சரி வா.
வீடு கதவுகள் ஒன்றும் இல்லைண்ணே, இதுக்கு லைட்டும் இல்லையாகும்.
இல்லை, லைட்டும் இல்லை.
ஆமாம், என்னடா மூச்சு அடைக்குது எனக்கு.
வெளியில போட்டா கொஞ்சம் பார்த்து
உள்ளுக்கு என்னடாக்கா இந்த பிள்ளைய வச்சு கொண்டு இருக்கிறீங்க?
அதுதான் இருக்கையில். அதான் இப்போ வெளியில வ பத்து மணிக்கு வெளியே வந்தால் ரெண்டு மணி மூணு மணிக்கு பிறகு தான் உள்ளே கொண்டு போகலாம்.
எனக்கு ஒரு கொஞ்ச நேரம் நிற்கவே மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது அந்த ரூம், இந்த ரூமுக்குள்ளே போக.
அதுதான் வெளி ம் அதான் இந்த காத்தோடமா விராந்தையில மட்டும் இருப்போம், உள்ளுக்கெல்லாம் இருக்க இயலாது.
அது மற்றதெல்லாம் பரவாயில்ல, இதுக்குள்ளே ஆவேதான் இருக்குது. அதுதான்.
இரவிலையும் படுக்கவே இயலாது.
ஆ
பேன் போட்டாலும் சளி பிடிக்கும். அதனால வெளியால வச்சுக்கிட்டு இருப்போம்.
சரி,
அது இவர் வந்தால் மட்டும்தான் வெளியே வச்சுக்கணும். இல்லைன்னா எங்களுக்கு பயம், கல்லனுக்கு பயம்.
கள்ளன் பிரச்சனையும் இருக்குது.
ம் வீடு ஒரு தட்டு தட்டாலே எல்லாம் உடைஞ்சி சும்மா பார்த்தீங்கன்னா சும்மா தான் கிடக்கு கதவெல்லாம்.
எல்லாம் ஃபுல்லாக மண் வீடு தானே.
ஓ அது சும்மா இதுக்காக ப பூச்சி பட்டை வரக்கூடாதுன்றதுக்காக போட்டு வச்சுக்கிறேன்.
ம். அப்போ நீங்களும் என்ன வேலைகளுக்கு ஏதாவது போகிறதா அல்லது கூலி வேலை அப்படின்னு போகிறது இல்லைண்ணே?
இல்லை இல்லை போகிறது புள்ள சின்னாக்கள் தானே, பிள்ளைகளை விட்டு போயிடாது.
பிள்ளைகள் சின்னாக்களும் இருக்கிறதால. ஆ
அதனால் வீட்டில் தான்.
சரி. இப்போ தம்பியோட கயப்பம், தம்பி கட்டிக்காரனாமன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். ஆறாம் ஆண்டு படிக்கிறார். ஸ்காலர்ஷிப் இப்போ போன வருஷமா முடிஞ்சது.
ஓ
ஸ்காலர்ஷிப் நல்ல மார்க்ஸ் ஆமாண்டு கேள்விப்பட்டேன். என்ன மார்க்ஸ்?
நூற்றி இருபத்தி நூற்றி பதினஞ்சு.
நூற்றி நூற்றி பதின் பதினஞ்சா?
பதினஞ்சு.
ஆ நூற்றி பதினஞ்சுண்டா கட்டிக்காரன். ஆனா நூறுக்கு மேலே மார்க்ஸ் எடுக்கிறதுன்றதே சரியான டஃப்பான விஷயம் ஸ்காலர்ஷிப்புக்கு. அப்போ ஆறாம் ஆண்டு எத்தனையாம் பிள்ளை வாரது?
நாலஞ்சு.
நாலு அஞ்சுக்குள்ளையா வாரது?
ம்
எத்தனை பேர் மொத்தம் வகுப்பில்?
இருபத்தி ஓ
இருபத்தேழு பேரா? ஆ சரி. வடிவாக படிக்கணும் என்ன?
ம்
வடிவாக படித்து ஓ லெவல் எல்லாம் பாஸ் பண்ணி ஏ லெவல் வந்து என்ன வேறு ஆசை? டாக்டரா? உண்மையா?
ஓ
அப்போ டாக்டர் ஆகணும்டா இப்போ இருந்தே நல்ல வடிவாக படிக்கணும். படிக்கிறதா எல்லாம்?
ம்
இங்கிலீஷ் எல்லாம் படிக்கிறீங்களா?
அதான் படிக்கிற படிப்பான்.
ஆ டியூஷனுக்கு போகிறதா?
இல்லை நீ அனுப்ப
போகிற இல்லையா? என் டியூஷன் இங்கே இருக்கா பக்கத்தில்?
இன்னும் டியூஷன் இருக்கு தான் அனுப்பல.
டியூஷன் காசுகள் பிரச்சனைன்றதால அனுப்புகிறேன் அப்படி.
பத்து நாளைக்கு ஒருக்கா ஆயிரம் ரூபா கேட்குறாங்க.
ஆ எத்தனை பாடங்கள் படிப்பிக்கிறவே?
அதனால அனுப்புறது இல்லை. இங்கிலீஷ் பாடமும் கணித பாடமும் தான்.
இங்கிலீஷும் கணிதமும் ரெண்டு பாடத்துக்கும் தனியாக ஆயிரம் ரூபா எடுக்கிறோம்.
கணிதம் ஓ ஓ ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டு ஒரு பாடத்துக்கு ஆயிரம் ரூபா பத்து நாளைக்கு.
ஆ
ரெண்டு பாடம் எடுத்துட்டா ரெண்டாயிரம் ரூபா எடுக்கிறாங்க. இப்போ இதில் பக்கத்தில் உள்ள ஆட்கள் போகிறாங்க, இவர் மட்டும் தான் போகிற இல்லை. இவங்க ரெண்டு பேரையும் அனுப்புகிற இல்லை.
போகிற இல்லை, தங்காவும் போகிற இல்லை ஸ்கூ டியூஷனுக்கு.
ம் இல்லை.
டியூஷன் காசு பிரச்சனையால் அனுப்புகிற இல்லை.
இங்கே காசெல்லாம் இப்போ இங்கே அனுப்புனா உடனே காசு கட்டி ஆகணுமே. இப்போ சாப்பாடு இல்லைனாலே நாங்கள் இது அடுத்த நாள் சரி சாப்பிடுக்கலாம், எதையாச்சும் வேறு எதையும் சாப்பிடலாம்.
ஓ
ஆனால் கிளாஸ் காசு செய்கிறாக்கள் வீட்டுக்கு தேடி வரக்கூடாது நிலைமை இருக்கக்கூடாது. அதனால் அனுப்பலை.
ஆமாம் ஆமாம்.
ம்
அப்போ என்ன டியூஷன் காசு கிடைச்சா டியூஷனுக்கு போவீங்களா? உண்மையாவா? போய் படிக்க ஆசை இருக்கா தங்காக்கு?
ஓ ஓ
ப போய் படிப்பீங்களா டியூஷனுக்கு? ஆ என்ன பேர் உங்களுக்கு?
கீர்த்திகா.
கீர்த்திகாவா? ரெண்டாம் ஆண்டா படிக்கிறீங்க.
ஓ
இப்போ நீங்கள் என்ன படிச்சு என்ன வர போகிறீங்க பெரிய ஆளாக வளர்ந்து?
டீச்சர்.
டீச்சரா? என்ன டீச்சராக இருப்பீங்க?
அவங்களோட வகுப்பு டீச்சராகவே வரணும்னு சொல்லிருக்கிறா.
ஆ
டீச்சரும் சொல்லுவா, இவன் சொல்லுவா. இவன் ரெண்டாம் பிள்ளை வர.
ஆ கட்டிக்காரர் கட்டிக்காரர்.
ம்.
பரவாயில்ல, ரெண்டு பேருமே கட்டிக்காரர். படிக்கிற ஆர்வம் இருக்கிறார்கள் பார்க்க தெரியுது. ஸ்காலர்ஷிப்புக்கு நூற்றி பதினெட்டு என்ன தம்பிக்கு? நல்ல விஷயம். படிங்க தொடர்ச்சியாக. அண்ணா பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி கிடைக்குதான்னு சொல்லி பார்க்குறேன். சரியக்கா, இப்போ என்ன உங்களுக்கு வீட்டில் என்ன தேவை இருக்குது? இப்போ நீங்கள் எனக்கு முதல் நான் சும்மா சாதாரணமாக கதை கேட்க எனக்கு சொன்ன நீங்கள்.
ஏன்னா முக்கியம் சாப்பாடு பிரச்சனை தான் கொஞ்சம் கூட. ஏன்னா பிள்ளைகளும் கொஞ்சம் வளர்ந்துட்டு தானே, சாப்பாடு தான் இந்த இல்லை.
ஆ
நீ கிளாஸ் போனாலும் இந்த விடியெல்லாம் கிளாஸ் போகிறாரு, சாப்பாடுக்கு இல்லை. ஏன்னா நேற்று இவர் வேலை இல்லை, அப்போ இன்றைக்கு சாப்பாடு இல்லை தான் போனார்.
ஆ சாப்பிடாம தான் எப்படி பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தது.
ஓ, அதான் வந்தாக்கி இப்போ சாப்பிட்றது சமைச்சு வச்சுக்கிறேன். சோறும் பைத்தங்கறியும் வச்சுக்கிறேன், சோயா மீட்டு கறியும் கிடக்குது.
ஆ
அதோட அதுக்கு சாப்பிடாதுங்க, மச்சம் இல்லாமல் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பைத்தங்கானா டெய்லி சா பைத்தங்காவா மரக்கறியான்னு கத்துறது.
அது சரி.
அப்போ இன்னைக்கு நெத்திலையும் வாங்கி கொண்டு பக்கத்தில் இருந்த அந்த அக்கா கொண்டாந்து தந்தா, வாங்கி பொரிச்சு வச்சுக்கிறேன் சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆ வேறு நீங்களும் இப்போ பிள்ளையோட சின்ன ஆளோட இருக்கிறீங்க, நீங்களும் எல்லாம் வடிவாக சாப்பிடணும்.
ஓ ஓ சாப்பிட சொல்லுவாங்க எங்கே.
சத்தான சாப்பாடுகள் சாப்பிட்டா தானே பிள்ளைக்கும் வடிவாக பால் கொடுக்கலாம் என்ன?
ம். அது இவர் வேலையும் இல்லை தானே, இவருக்கு வருத்தமாக இருக்கனால இவர் ஆஸ்பத்திரி அங்கே போகிறது. அப்போ உழைக்கிற காசு அதுக்கு செலவழிங்குது. எனக்கு பிள்ளை பிள்ளையும் இப்போ பிறந்து கிளினிக் போட்டிருக்காங்க, நிற காணாது, ஆட்டில் ஏதோ சத்தம் கேட்குன்னு சொல்லி.
ஆ ஆ அப்படியே.
ஓ, அப்போ அது மாதம் மாதம் கிளினிக் கொண்டு போனோம். அன்னைக்கு போன கிழமை யாழ்ப்பாணம் கொண்டு போயிட்டு வந்தேன். இப்போ இந்த இது திருப்பி மூ ஒன்பதாம் மாதம் இருபத்தேழு போட்டிருக்காங்க, திருப்பி கொண்டு போகணும்.
ஆ திருப்பி போகணும்.
ஓ
அதுக்கு போய் வாரத்துக்கு திருப்பி இன்னொரு செலவு என்ன அதுக்கு?
ஓ போய் வரதும் செலவு. அப்போ பிள்ளைய பா வழியை பார்த்துக்கூட வெக்கத்தை நான் வீட்டுக்கு இருக்கிற வெளியாலே இருக்கிறது.
ஆ
மழை காலம் வந்தால் தான் கொஞ்சம் பயம். ஏன்னா வீட்டுக்குள்ளேயும் இதாக இருக்கும், பூச்சி பட்டு போயிருந்தேன்னு.
ம்
பார்க்கறதுக்கு உதவிக்கு ஆக்களும் இல்லை. மூணு பேர் தான் இருக்கு. அம்மா அப்பா ரெண்டு பேத்துக்குமே இல்லை, தனியாக தான் இருக்குது.
ஆ இப்போ உங்களுக்கு என்ன இப்போ சாதாரணமாக ஒரு ஒரு அறையோட ஒரு பத்தி மாதிரி கொண்டு இறக்கி விட்டாலே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும் என்ன?
ஓ
தூண் போட்டு பூட்டுள்ள வீடாக இருந்தால் பெரிய ஒரு
ஓ ஓ ஒரு ரூம் பூட்டு உள்ள வீடாக இருந்தால் காணும். ஏன்னா இது ரெண்டும் பூட்டு இல்லாதனால பயம், இரவில் படுக்கிறதுக்கும் பயம்.
வேறு ஃபுல்லாக மண் வீடு இல்லை, மண் சுவர்கள், மழை கூட அடித்தாலும்
ஓ, எப்போ இடிஞ்சு விழுதுன்னு தெரியாது. ம்.
ஓகே. வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாக வந்து இன்றைக்கும் ஒரு புதிய காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற தரணிக்குளம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த அக்கா ஏற்கனவே தன்னுடைய வீட்டு நிலைமைகள் சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார். உண்மையாக வந்து அந்த அக்காவும் கணவரும் அதை விட வந்து மூன்று பிள்ளைகள், மூன்று பேருமே இங்கே இருக்கணும். கணவர் வந்து வேலைக்கு போயிட்டார். கணவர் வந்து கூலி வேலை தான் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அவரும் வந்து ஏதோ மூல வருத்தம் ஏதோன்னு சொல்லி சொன்னவா. அப்போ அதால் வந்து ஹெவியான வேலைகள் அவராலையும் செய்ய இயலாது. சாதாரணமாக அவர் கூலி வேலை செய்து அதில் வார அந்த தொகையை பயன்படுத்தி தான் நம்ம வீட்டு வீட்டு வாழ்வாதாரங்களையும் அதே நேரம் நாளாந்த சாப்பாடு செலவுகள், அதை விட இந்த பிள்ளைகளுக்கான பள்ளிக்கூட செலவுகளை வந்து அப்படியே அப்படியே ரொட்டேஷனில் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. அப்போ உண்மையாகவே சரியான வறுமையில் இந்த குடும்பம் இருக்கின்றதான் ஒரு உண்மையான கதை என்றதான் எந்த இதுவும். அதன்படி வந்து அந்த அக்கா வந்து பிரதானமாக கேட்டிருந்த உதவி என்னன்னு சொல்லி சொன்னால், அவைக்கு வந்து வீடு வந்து இப்போ இது சொந்தமான வீடும் இல்லை. இது தற்போது வந்து அவங்களோட தங்கச்சிக்குரிய வீடு, அதில் வந்து தான் இருக்கிறோம். அதுவும் வந்து ஃபுல்லாக மண் வீடு. இப்போ உள்ளுக்க போய் என்ன என்னாலேயே ஒரு கொஞ்ச நேரம் நின்று வீடியோ எடுக்கலாம் போயிட்டு என்ன சொன்னால் அவ்வளோ வெக்க, அந்த தகர வெக்க வந்து சரியான வெக்கையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பச்சை குழந்தை ரெண்டு மாதம் இப்போ தான். அப்போ அந்த பிள்ளையை வச்சு கொண்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறதுன்னு சொன்னால் இவ்வளவு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து அவள் பிரதானமாக கேட்குறது என்னன்னு சொன்னால், ஒரு தற்காலிகமாக தங்களுக்கு ஒரு வீடுண்டாலும் ஒன்று போட்டு தாங்கோ என்னன்னு சொன்னால், இப்போ மழை வந்துன்னு சொன்னால் இந்த சுவர்கள் எல்லாம் இடிஞ்சு விழுகிறதாம். அதாவது தூவானம் அடிக்க அந்த மண் சுவர் தானே, அப்போ அது வந்து ஊறி இடிஞ்சு விழுகிறது. அதை விட வந்து பாம்பு பூச்சி அதுன்னு சொல்லி சரியான பிரச்சனையோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அவைக்கு வந்து கட்டாயம் ஒரு ஒரு சாதாரண ஒரு வீடுன்னு சொன்னாலும் ஒரு அவைக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்குமென்றதான் இந்த வேண்டுகோளும். எனவே வந்து அதுக்கு யாராவது உதவ முடிந்தால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான உதவியை ஏற்படுத்தி கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். அதை விட வந்து பிரதானமாக சொல்லியாகணும், இந்த ரெண்டு பிள்ளைகள் அவை ரெண்டு பேரும் படிச்சோன்றிருக்கிறோம். ரெண்டு பேருமே உண்மையாகவே கெட்டிக்காரர். இந்த தம்பி வந்து நூற்றி பதினெட்டு ஸ்காலர்ஷிப்புக்கு மார்க்ஸ் எடுத்திருக்கிறார். நூறுக்கு மேலே சாதாரணமாக எடுக்கக்கூடிய பிள்ளைகள்னு சொன்னாலே ஸ்காலர்ஷிப் வந்து அவ்வளவு கஷ்டமான ஒரு ஒரு பரீட்சைன்னு தான் சொல்லலாம். அப்போ அதில் வந்து நூறுக்கு மேலே மார்க்ஸ் எடுக்கிறதுன்றே சரியாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். அப்படி இருக்க நூற்றி பதினெட்டு எடுத்திருக்கிறார். வெளியில் வந்து பெரிய அளவில் டியூஷன்களுக்கு போகாமல் சாதாரணமாக பள்ளிக்கூட படிப்பை மட்டும் பயன்படுத்தி அந்த மார்க்ஸ் எடுத்திருக்கிறார். அப்போ உண்மையாகவே ஒரு படிக்கக்கூடிய படியன். அதே மாதிரி இந்த தங்காவும் ரெண்டாம் பிள்ளை வந்து கொண்டிருக்கிறார். அப்போ அவைக்கு வந்து நாங்கள் அந்த படிக்கிறதுக்கான உதவியை செய்தால் இந்த குடும்பம் இன்னொரு பத்து வருஷத்துலேயோ அல்லது பதினஞ்சு வருஷத்துலேயோ இன்னொரு இடத்துக்கு போயிடணுன்றதான் அதுவும் ஒரு யதார்த்தமான உண்மை. எனவே அவர்களுடைய அந்த எதிர்கால இதையும் வந்து கருத்தில் கொண்டு அந்த பிள்ளைகளுக்கான படிக்கிறதுக்கான உதவி, டியூஷனுக்கு வந்து சாதாரணமாக பத்து நாளைக்கு வந்து ஆயிரம் ரூபா ஒரு பாடத்துக்கு எடுக்கிறாங்க. அப்போ டியூஷனுக்கு வந்து போய் மேலதிகமான படிப்புகளை வந்து படிக்க முடியாத நிலைமையில இருக்கிறோம். இப்போ அவைக்கு வந்து டியூஷன் செலவை யாராவது ஒரு ஆள் பொறுப்பேற்று அவர்களுடைய பள்ளிக்கூட தேவைக்காக தேவைகளை வந்து பூர்த்தி செய்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அப்போ இந்த பிரதான ரெண்டு தேவைகளோடு தான் இந்த குடும்பம் இருக்கிறோம். எனவே அந்த சின்ன ப சின்ன குழந்தையை பாருங்கோ, அந்த பிள்ளையின் முகத்தையும் பாருங்கோ. அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு அடிப்படையாக ஒரு சாதாரணமான ஒரு வீடு, அதை நான் நினைக்கிறேன் பெரிய அளவில் காசுகள் வராதுன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் நீங்கள் சேர்ந்து செய்தால் கூட அவைகள் ச திருப்திகரமாக அந்த வீடை வந்து நாங்கள் கட்டி கொடுக்கலாம் என்றுதான் என்ற வேண்டுகோளும். எனவே காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் அவசரமாக உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த உதவியை நாங்கள் இவ்வளோ அவசரமாக வந்து அவைக்கு கட்டி கொடுக்கலாம் என்ற தொடர்பாக வந்து நாங்கள் எங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். எனவே அடுத்த காணொலியில் வந்து சந்திப்போம். மறக்காமல் எங்களுடைய சேனலுக்கு வந்து புதுசாக வாராக்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். நன்றி உறவுகளே. சரி தம்பியாக்கள் போயிட்டு வாரோம்.
ம்.
தங்கா பாய்.
ஓகே.
என்ன உதவி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ.
பார்த்து கொண்டிருக்கிற மாமாக்கள், மாமியாக்கள், அண்டியாக்கள், அக்காக்கள் உதவி செய்யணும்னு நம்புறீங்களா?
ம்.
<laughs> சரி, ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் நான் திருப்பி வருவேன். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்தா. சரியா அக்கா, போயிட்டு வாரோம்.
ஆ சரி, போயிட்டு.
அண்ணாவையும் கேட்டேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால், தங்கா பிறந்த ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு அந்த வீடு கிடைக்கும்ன்றதான் என் இதுவும்.
ஓ.
ஸோ பார்ப்போம். சரியா, போயிட்டு வாரேன்.
ஆ ஆ சரி, ஓகே, போயிட்டு வாங்க.